கிருஷ்ணமூர்த்தி ஐயா சொல்லுங்க, நீங்க என்ன பாக்குறீங்க? திமுகவுடைய இந்த ரெண்டு வாக்குறுதி இருக்க, ஏற்கனவே இருபத்தி ஒன்னு, இப்போ இருபத்தி நாலு,
சரி, இல்லை மிக முக்கியமான ஒரு அம்சம் நான் பார்த்தேன். பொதுவாக நான் தேர்தல் அறிக்கைக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் தருவதில்லை, ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங். ஏன்னா பல சமயங்களில் அது வெறும் அரசியல் அறிக்கையாக தான் நான் பார்க்குறேன், அதுக்கு மேலே பார்க்குறதில்ல. ஆனால் இல்லை, எனக்கு மனசுக்கு வருத்தம் தரக்கூடிய ஒரு சில அறிவிப்புகள் உண்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் வழங்க சொல்லுவோம் இல்லையா? இப்போதைக்கு நம்ம ஐயா சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் அது இன்னும் பாதி பேருக்கு தரவே இல்லை. ஆனாலும் கூட ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா செலவாகுது வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போது இது மாதிரி ஏறத்தாழ இருபது மடங்கு அதிகமாக தேவைப்படும் இந்தியா முழுக்க பண்ணணும்னா. அப்போ ஏறத்தாழ எந்த ஒரே ஒரு ஸ்கீமுக்கு மட்டுமே இரண்டரை லட்சம் கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு தேவைப்படும், இதுக்கு மட்டுமே. அதே மாதிரி பெட்ரோலை பற்றி பேசினாங்க ஐயா. பெட்ரோல் பொருட்கள் குறைப்பதனால ஏறத்தாழ மூன்று லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் இழப்பு வரும். ஐந்து லட்சம் கோடி ரூபாய் வச்சு இதுக்குவே. இன்னும் கல்வி கடன் நீக்கப் போகிறோம், வேளாண் கடன் நீக்கப் போகிறோம், குறைந்தபட்ச ஆதரவு விலை இந்த அளவுக்கு ஏற்றப் போகிறோம், அப்புறம் வந்து நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாட்களாக வேலை மாற்றப் போகிறோம். இதெல்லாம் சேர்த்தா எவ்வளோ தெரியுங்களா வருது? அதனுடைய நிதி சுமை கூடுதலாக ஏறத்தாழ பத்து லட்சம் கோடி ரூபாய் வருது ஒவ்வொரு ஆண்டுக்கும். இதெல்லாம் எடுத்து சொன்னாங்களான்னு புரியல எனக்கு.
பத்து லட்சம் கோடி எதுக்கு ஒரு ஆண்டு?
இது இதெல்லாம் இதெல்லாம் அமல் இதெல்லாம் நம்ம நிறைவேற்றணும்னா ஒரு ஆண்டுக்கு
ஆ இதெல்லாம் இது என்ன பண்ணா ஏற்கனவே இப்போ ஆண்டு ஒன்றுக்கு ஒரு லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா வருது. சுப்பிரமணியன் நானும் பேசிட்டு இருந்தோம், ஒரு லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா வருது.
இப்போ இல்லை இது
ஒன்று நாற்பது அறுபத்தி ஒன்பது கடன் வாங்கி ஐம்பது நாற்பத்தி ஒன்பதாயிரம் ஐம்பது ஐம்பதாயிரம் கோடியை கட்டியிருக்காங்க.
ஆமாம், இது பாருங்க, இது இல்லாமல் நிதி கமிஷன்கிட்ட சொல்லி நாங்கள் வந்து அந்த மேல் வரியிலேருந்து ஐம்பது சதவீதம் மாநிலத்துக்கு தருவோம் அப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாம் சேர்த்தா ஏறத்தாழ பத்து லட்சம் குறைந்தபட்சம் நான் சொல்கிறேன், இவங்க தந்திருக்க அந்த வாக்குறுதிப்படி குறைந்தபட்சம் ஒ ஒவ்வொரு ஆண்டும் பத்து லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு கூடுதல் நிதிச்சுமை வருகிறது.
சரி,
இது எப்படி பண்ண முடியும் யோசிச்சு பாருங்கள்.
அதான் இது இது எல்லாத்துக்குமே நம்ம பட்ஜெட் எவ்வளோ இருக்குது, பத்து லட்சம் கோடி நிதி சுமை எப்படி பண்ணுவீங்க?
எல்லாம் சேர்த்து சொல்கிறேன். அதுதான் பத்து லட்சம் கோடி ஆச்சா ஒன்று. அப்புறம் கேளுங்க, இரண்டாவது மீண்டும் சொல்கிறேன், இதெல்லாம் பத்து லட்சம் கோடி ரூபாய் கொண்டு வராங்க வச்சுங்களேன். நீங்கள் ஏதேனும் ஒரு இடத்துல நீங்கள் ஃபுல்லாக படித்து பாருங்கள், ஏதேனும் ஒரு இடத்துல எங்கேயாவது அரசின் நிதி வருவாயை கூட்டுவதற்கான ஏதேனும் ஒரு ஆலோசனை இருக்கா பாருங்கள், எங்கேயாவது பாருங்கள். என்னங்க ஒரு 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 பொறுப்பான ஒரு இடத்துக்கு நம்ம வர்றோம் அப்படின்னா நம்ம இரண்டையும் பார்க்கணும்ல. இது மாதிரி இந்த இந்த வழிகளெல்லாம் நம்மளுடைய நிதி ஆதாரத்தை நாம் பெருக்குவதாக இருக்கிறோம் அப்படி சொல்லணும்ல. எங்கேயுமே சொல்லப்படலை எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரையில், சரிங்களா? அதனால் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியல. எப்படிங்க நிதி ஆதாரத்தை பெருக்குவதற்கான எந்த ஒரு வழியுமே இல்லாமல் நிதி செலவுகள் மட்டும் நீங்கள் பத்து லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் அதிகரிக்க முடியும் என்று சொன்னால் எங்கே முடியும் சொல்லுங்கள்? அது எப்படி எப்படி சாத்தியமாகும் சொல்லுங்கள் நீங்கள், சரிங்களா? ஒன்று. அப்புறம் இரண்டாவது, இதில் சிலது கொள்கை சார்ந்த அறிவிப்புகளாக இருக்குது, அது அவங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது, நான் ஏற்றுப்பேன். கொள்கை சார்ந்த விஷயம், மாநிலத்துக்கு அதிக சு அதிகாரம் வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்றுப்பேன். ஆனால் கடந்த சுமார் குறைந்தபட்சம் ஒரு முப்பது ஆண்டுகளாக குறைந்தபட்சம் முப்பது ஆண்டுகளாக மத்தியிலே கூட ஏறத்தாழ மிகுந்த செல்வாக்கு மிக்க நபர்களாக இருந்தார்கள், சரிங்களா? நான் கட்சி பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கு தெரியும் எந்த கட்சின்னு சொல்லிட்டு. இப்போது இந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்க ஒரு அதிகாரம் அதிகாரம் மிக்க ஒரு இடத்துல இருந்து கொண்டு அரசியலமைப்பில் என்ன ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடிந்தது?
ஒரு காலத்தை சொல்லுவாங்க தெரியுங்களா, இங்கே வந்து அந்த அந்த சென்னையில் ஒரு குறிப்பிட்ட பாகம் சொல்லி இந்த பாகத்திலிருந்து தான் இந்தியாவின் பிரதமர் நிர்ணயிக்கப்படுகிறார் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதியை சொல்லி இங்கே தான் அவர் வந்து பிரதமர் கொண்டு வராங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வலிமை பொருந்திய ஒரு சக்தியாக இருந்த போதே எந்த ஒரு பெரிய மாற்றத்தையும் கொண்டு வர முடியவில்லையே. இப்போது கச்சத்தீவுக்கு பற்றி நீங்கள் பேசுனீங்க. இப்போது கச்சத்தீவுக்காக ஒரே ஒரு செய்தி சொல்கிறேன். கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக என்ன ஆச்சுன்னா, எகிப்துக்கும் சவுதி அரேபியாவுக்கும் நடுவில் செங்கடலில் ஒரு தீவு இருக்குது, சரிங்களா?
ஆமாம்
அந்த செங்கடல் தீவில் நீண்ட நாட்களாக எகிப்து எகிப்தினுடைய இராணுவம் அங்கே முகாமிட்டு இருந்தது.
ஆமாம்
இப்போ சமீபத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இப்போ இருக்கிற சவுதி அரேபியாவுடைய இளவரசர் அங்கே பண்ணார்.
ஆமாம்
சல்மான் போகும்போது இந்த தா இந்த தீவை உங்களுக்கே நான் தந்து விடுகிறேன்னு சொல்லி கொடுத்துறாங்க. எகிப்து சவுதி அரேபியா கொடுத்தது.
கொடுத்துட்டாங்க.
இது போட்டு ஒரு பெரிய கட்டுரை வந்திருக்கு, ஒரு மிக முக்கியமான நாளில் என்னோட கட்டுரை வந்திருக்கு, மிகப்பெரிய கட்டுரை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போது அது என்ன ஆச்சுன்னா, அவங்க உடனே அங்கெல்லாம் அனலைஸ் பண்ணாங்க. அங்கே இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க எகிப்தில். உடனடியாக இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்தது. அது அப்படிங்க தரவே முடியாது. இப்போதைக்கு அது எகிப்து நாட்டுக்கு உட்பட்ட ஒரு பகுதி, அதை நாடாளுமன்றத்தின் தகுந்த ஒப்புதல் இல்லாமல், அதன் அங்கீகாரம் இல்லாமல் நீங்களாக அப்படி எடுத்து தந்துவிட முடியாதுன்னு சொல்லிட்டு அதை ரத்து பண்ணாங்க. எவ்வளோ புரிஞ்சுங்களா? இப்போ கச்சத்தீவில் நடந்து பாருங்கள், இதற்கு நாடாளுமன்ற ஒப்புதல் இருந்திருக்கிறதானா இதுவரையில் இல்லை. It has not been ratified by parliament அப்படியே கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பாக
அப்போது இது குறித்து குறைந்தபட்சம் இந்த அளவுக்காக யாராவது பேசியிருக்காங்களான்னா இல்லை. இது குறித்து சாதாரணமெல்லாம் இதில் மிக முக்கியமான நாள், இதில் மிகப்பெரிய கட்டுரை, கச்சத்தீவுக்கு வழிகாட்டுமா செங்கடல் அப்படின்னு பண்ணோம். அப்போது இது குறித்து என்ன ஒரு எதிர்வினை ஆற்றப்பட்டதுன்னா ஒன்றுமே இல்லை. உடனே பற்றி கேள்வியாக ஏற்படுத்தலாம் இல்லையா? இல்லை. சரி, அடுத்து நீங்கள் பாருங்கள், இப்போது கல்வி மாற்றப்படுகிறது, நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்டில் கொண்டு வந்து மாற்றுறாங்க. மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்படுகிறது, சரிங்களா?
மாத்துறாங்க.
அப்புறம் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தை மீன் மாற்றி நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில். அப்போது இவர்கள் இவர்கள் ஆதரிக்கிற ஒரு அரசாங்கம் தான் இருக்கிறது. எல்லாத்தையும் மாற்றினாங்க. ஏன் இதை மாற்றலை? அப்போது நாற்பத்தி நான்காம் சட்ட திருத்தம் சொல்லுகிற போது அந்த சட்டத்திருத்தம் வருகிற போதே கேட்டுக்கலாம்ல, நீங்கள் எல்லாத்தையும் மாற்றிட்டீங்க, இதையும் எடுத்துருங்க, திரும்பி கொண்டு வரலாம் சொல்லலாம் இல்லையா?
இல்லை, அதில் அந்த கேவல் சிங்கோட இதில் பெரிய கேலிக்கூத்து அரசியல் ஒன்று நடந்துச்சு. நைன்டீன் செவன்டி சிக்ஸில் இந்த ஸ்டேட்மெண்ட் ஹேட் பீன் டன், எல்லாம் செய்யப்பட்டு முடித்தது. In between India versus Sri Lanka. ஆனால் தமிழ்நாடு மாநில அரசு மௌனியாகவே இருந்துச்சு கடைசி வரைக்கும்.
ஆமாம்,
திமுக அரசினுடைய தலையீடுகளோ அல்லது ஒரு டிசெப்டிவ் ப்ராசஸாக சில எதுவுமே வைக்கல சார்.
அறிக்கை கூட கிடையாதுங்க, அறிக்கை கூட இல்லை.
அது ஏங்கிறத எனக்கு புரியல.
ஆமாம், அறிக்கை கூட விட பண்ணல.
இப்போ காங்கிரஸ் என்ன செஞ்சுச்சோ அந்த அஃபிடாவிட் போட்டு பிஜேபி அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, கொடுத்தது சரிதான்ட்டாங்க பிஜேபியும். அது அரசியல்வாதிகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரே தன்மை தான் உண்டு. ஆனால் மாநில உரிமைகளுக்காக ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை தூக்கி பிடிக்கக்கூடிய திமுக அரசு எழுபத்தி ஆறில் கேவல் சிங்கில் கையானக்கூடிய இந்த கச்சத்தீவு நடவடிக்கை பெரிய அளவில் இருக்கு நான் படித்தேன். அதுல எந்த விதமான ஒரு இன்டர்ஃபியரன்ஸ் இல்லை.
ஆனால் இது தொடர்பாக உண்மையிலே நான் பாராட்டணும். தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற போது ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு கொண்டு போனாங்க.
கண்டிப்பா அவங்க மட்டும்தான் கொண்டு போவாங்க எல்லாமே.
ஆமாம், கொண்டு போனாங்க. இதுவும் இருக்குது, சரிங்களா? அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், கடன்களை ரத்து செய்வோம் அப்படிங்கிறது, புதிய வா நிதி ஆதாரங்களுக்கான வா வாய்ப்புகள் இது பற்றியும் பேசாமல் இருப்பது, மாநில சுயாட்சியின் அதிகாரங்கள் பற்றி சொல்கிற போது இது வரைக்கும் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை பற்றி குறிப்பிடாமல் இருப்பது, மௌனம் காப்பது, இதெல்லாம் வச்சு பார்க்கிற போது என்னை பெரிய அளவு ஈர்க்கவில்லை.
சரி,
முக்கியமாக இரண்டு விளக்கங்களை கொடுக்கணும் பார்த்தேன். ஏன்னா நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இப்போ வந்து இந்த இருபத்தோரு வேட்பாளர்களில் ஏன் முஸ்லீம்கள் யாருமே இல்லை அப்படின்னு கேட்டிருக்கீங்க இல்லையா, அது சும்மா சிறிய ஒரு விளக்கம்.
இது ஏன் முஸ்லீம்கள் நான் கேட்கல, சிறுபான்மையின் காவலர்கள்னு திமுக சொல்லிட்டு இருக்குல்ல கடந்த ஐம்பத்தி அறுபது ஆண்டுகளாக கருணாநிதி தலைமையில், அதனால கேட்கிறார் சுப்பிரமணியன் அந்த கேள்வி வைத்தார், நானும் அந்த கேள்வி வைக்கிறேன்.
ஆமாம், இல்லை ஆமாம், அதுதான் அதுதான் ஆமாம் ஆமாம் அது அது ஏன் அதான் அது என்னென்ன நீங்கள் நல்லா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்த போது அந்த கட்சியில் மிகவும் வலுவான மிகவும் ஆளுமை மிகுந்த ஒரு நபராக இருந்தவர் சாதிக் பாஷா அவர்கள், அமர் சாதிக் பாஷா. அவர்களுக்கு ஏன் முக்கியத்துவம் தரப்படாமல் போனது? அது முக்கியத்துவம் தராமல் போனதுக்கு யார் காரணம்? ஒன்று. இரண்டாவது, உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஆளுமையாக நாம் பார்க்க போது இளைஞர்களின் ஆதர்ச சக்தியாக இருக்கக்கூடிய டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். என்றைக்காவது இவர்கள் அப்துல் கலாமை ஆதரித்திருக்காங்களா? என்றைக்காவது எங்கேயாவது அவரை பற்றி எங்கேயாவது மென்ஷன் பண்ணாங்களா? இருந்திருக்க மாட்டாங்க, சரிங்களா? இதெல்லாம் நம்ம மனசில் வச்சு தான் ஆகணும், சரிங்களா? நான் கல அரசியல் கட்சிக்குள்ளே போகல, அது ஒன்று. அப்புறம் இரண்டாவது முக்கியம் ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் தெளிவுபடுத்துகிறேன். அந்த அபராத தொகையை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க ஆக்சுவலாக, சரிங்களா? அந்த அபராத தொகையை பொறுத்தவரையில் என்னென்ன சட்டம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, லெவி பண்ணும்போது maximum amount of penalty will be levied. ஆனால் வசூல் செய்கிற போது அது வெய்வ் பண்ணுற அளவுக்கு கூட அதுக்கு ஒரு பெரிய ஒரு இது இருக்கும், இடம் இருக்குது ஆக்சுவலாக. அதனால் பொதுவாக ஏன்னா ரெண்டு பேருமே எல்லாரும் சார்ட் அக்கௌண்டன்ஸ் அவங்களுக்கு தெரியும், பெனல்ட்டி போடும்போது மேக்ஸிமம் பெனல்ட்டி போடுவாங்க லெவி பண்ணும்போது. ஆனால் அது வெய்வ் பண்ணுற வரைக்கும் ஜீரோ வரைக்கும் அதை எங்கே வேணால் கொண்டு வந்து நிறுத்தலாம் ஆக்சுவலாக. அதனால் செலுத்த வேண்டிய கட்டணத்தில் சலுகை தரப்படாதான் தரப்பட்டாதான் அது வந்து கேள்வி கேட்கணும். அபராத தொகைங்கிறது எப்பயுமே லெவி பண்ணும்போது அப்படி போடுவாங்க, அப்புறம் குறைப்பாங்க. அது நார்மலாக நடக்கக்கூடியது.
இல்லை, அது குறைக்கணும்னா சர்டன் பெர்சன்டேஜ் இருக்கு இல்லையா? இருநூத்தி அறுபத்தி மூணு கோடியை பதிமூன்று கோடியை எப்படி குறைக்கிறது?
இல்லை இல்லை ஜீரோவாக கூட வெய்வ் பண்ணலாம்.
இப்போ ஏற்கனவே ஆ பண்ணலாம்.
ஆமாம், பண்ணலாம் பண்ணலாம். வெய் வெய்வர் ஆஃப் பெனல்ட்டிங்கிறது it is always within the ambit of the law. ஆக்சுவலாக அவ்வளோ டவுட்டே கிடையாது. அது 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 மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? அது வந்து சரி சரியாக தவறாங்கிறது
ஆனா இது முழுக்க முழுக்க அரசியல் தான் தான் நான் சொல்லலை, அந்த அமைப்பு சொல்லுது.
இல்லை இல்லை அது அது நான் அது நான் மறுப்பே சொல்லலை, அது நான் மறுப்பே சொல்லலை.
ரைட் ரைட் ரைட்,
நான் சொல்கிறது அந்த லீகல் பொசிஷன் அது. அப்புறம் நிறைவாக இந்த இந்த வாக்குறுதிகளை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், அநேகமாக எந்த ஒரு அரசியல் ஈடுபாடும் இல்லாமல் நான் சொல்கிறேன், இதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றத்தக்கதாக இல்லை அப்படிங்கிறத என்னை பொறுத்தவரையில்.
சரி.